டெய்லி ஒரு ரெண்டு செட்டு துணியை சேர்ந்துட்டே தான் இருக்குது துவைக்கிறதுக்கு. நைட்டில் இது வேலைத்தனம் பண்ணி பண்ணி வச்சிருது. அப்பையிலேருந்தே கூட்டிகிட்டு போய் வெளியே கூட்டிகிட்டு போய் பழக்கம் பண்ணியிருந்தா தானே. எங்கே வைக்கிறது ஃபோனு?
நான் தலைமையில் வை.
அவளா அவள் வர வர கெட்டு போயிட்டா நல்லாவே. மாசமாக இருக்கிறாம்மா. எத்தனை மாதம்னு தெரியல. எத்தனை மாதம்
நாலு அஞ்சு இருக்கு.
வந்து ஒரு மாதம் கூட ஆகல, அதுக்குள்ளே பாத்தியா? ஏய் இறங்க கீழே. எங்கே இடம் கிடக்குதோ அங்கே உட்காந்துக்கிறோம். அம்மா அந்த பருப்பு எடுமா. எங்கள் வீட்டில் இன்னைக்கு ரேஷன் கடையில் போய் எங்கள் மாமனார் பருப்பு, சர்க்கரை, எண்ணெய், அரிசி எல்லாம் போய் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பருப்பு ரெண்டே நாள்லேயே காலி ஆயிரும். அந்த சர்க்கரை சொல்லவே தேவையில்ல, ரெண்டே நாள் தான் வரும் பாரு. அப்பப்போ எப்போ பார்த்தாலும் டீ வச்சு குடிச்சே இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. அம்மா இனிமேல் நீ டீயெல்லாம் குடிக்காதம்மா.
ஏன்
நான் எவ்வளோ குடித்தேன்? நான் இத்துளுன்னு தான் குடித்தேன்.
அது குடிக்காத?
சரி நான் குடிக்காம இருக்கிற, நீ குடிக்கிறே. நான் நீ குடிக்காம இருக்கியா?
நாங்கள் வயசானவங்க மட்டும் தான் நாங்கள் குடிப்போம். நீ ஏன் குடிக்கிற?
நீ நான் வயசு பிள்ளை, நான் குடிக்கிற விட நீ வ நீ வயசானவ, நீ ஏதோ ஒரு நாளைக்கு நீ குடி.
நீ டெய்லி குடிக்கணும்.
ஆ
யார் சொன்ன கணக்கு
நானாவது வயசு பிள்ளை, எனக்கு ஒன்றும் கிடையாது. என்ன நீ டீ குடிக்கிறேன்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம் காலையில் மட்டும், அது காலையில் டைமு டீயே குடிக்கக்கூடாது. டீ குடிக்கலாம், இந்த டீ குடிக்கக்கூடாது. இந்த இந்த அந்த பிளாக் டீ இருக்கிறதும் வரச்சாயா, அதுதான் குடிக்கணும், தெரிஞ்சுக்கோ. அதுதான்.
வெலா டீ வெலா டீ எங்கே இருக்குது?
ஆ பெலா டீ,
நீ தானே சொன்ன பெலா டீன்னு. பெலா டீ எங்கே இருக்குது சொல்லு.
பெலா டீ
ஆ,
பிளாக் டீ சொல்லு.
நீங்களே கேட்குறீங்க, கொஞ்சம் நியாயத்தை கேளுங்க. பெலா டீ எந்த கடையில் இருக்குது?
பெலா டீ இல்லைம்மா, பிளாக் டீ.
பெலாட்டியா பலிட்டியா?
பலிட்டி.
அது எங்கே இருக்குது?
எங்கள் அம்மாங்க எங்கள் மாமனார் கூட சேர்ந்து சேர்ந்து காதே கெட்டு போச்சு. இங்கே பாருங்க, காதில் எத்தா சொல்லுதுன்னு இருக்குதுன்னு. இந்த புண்ணு எப்படிதான் வந்துச்சுன்னே தெரியல. அதனால இப்போ என்ன சொல்ல வரேன்னா,
பெலா டீ வைக்கணும்.
பிளாக் டீ
பல்ட்டி.
டீயா?
ம் வலிக்கு போடணும்.
பிளாக். ஐயோ ஐயோ வந்துட்டாங்கப்பா புல்லட்டு பாண்டி. தாத்தா வந்தாலே
கம்முனு கம்முனு இறந்தாது.
நான் என்னத்த போய் இறண்டுறேன், நம்மள இறண்டாம இருந்தா போதுமே. தாத்தா எங்க போன? இங்க பாருங்க, தாத்தா வரும்போதே தாசு ஒரு குண்டாவை தூக்கிட்டு வந்துருவாங்க.
படுக்கிறதுக்கு வந்துருக்குது.
அந்த குண்டா திறந்து பார்த்தா களி களி, அதுல குழம்பு இருக்காது.
படுக்கிறதுக்கு
டெய்லி நான் தான் குழம்பு ஊற்றுவேன் தாத்தாக்கு.
எங்கே போகுது?
என்ன தாத்தா, நான் இப்போ உன்னை நினைச்சிட்டேன்.
முன்ன முன்னையே கொஞ்சம் வந்திருக்குன்னு படுக்கிறதுக்கு.
களி கிண்டையா? கிண்டையாவான்னு சொல்லணும்.
அது கிண்டையா அப்படின்னு.
தாத்தா களி என்ன குழம்பு? களிக்கு கறி குழம்பா? தாத்தாவை மட்டும் சாதாரண தாத்தாவுன்னு, எங்க தாத்தாவை மட்டும் நல்ல தாத்தான்னு யாரும் நம்பிடாதீங்க. ஏமா நைட்ல ஒன் ஒன் பாத்ரூம் விட விட இங்க இங்க வாசப்படிக்கிட்டே விட்டு தள்ளிட்டு இருக்குது.
விட்டுக்கிட்டே போகுது,
என்னடா பண்றது என்னடா பண்றதுன்ட்டு நாங்க கம்
விட்டுக்கிட்டே போகுது.
விட்டுக்கிட்டே போகுது. என்ன பண்றது, வயசாயிருச்சுன்ட்டு நாங்க கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கணும்னு சொல்லி நாங்க கம்முன்னு இருக்கிறோம். நீங்களே சொல்லுங்க, கட்டிலோடு படுத்துட்டு இருந்தா தான் சரி முடியாம இரு முடியாம இருக்குது சரின்ட்டு அப்படியே ஒன் பாத்ரூம் விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம்.
பழகமே சுற்றிட்டு வருது.
ஊரே உலகமே சுத்திட்டு தெரியுது. இங்க பாருங்க, இப்பதான் வந்து உக்காந்தாங்க. அதான் அதுக்குள்ள எங்க போறாங்கன்னு பாருங்க.
ம். பள்ளிக்கூடம்லாம் போகுது சுத்தம் பண்ணுறதுக்கு டெய்லி. ஆ அதான்.
இங்க பாருங்க, எங்கடா காணோம் தாத்தாவை?
ஆ வெளியே கட்டில
இந்தா அங்க பாருங்க, கட்டில்ல வெளியே உக்காந்துட்டு இருக்காங்க.
பயந்துக்கிட்டு நம்ம மேலக்காரன் போயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு இப்போயே வந்து இடம் பிடிக்கிறது வந்துருச்சு.
தாத்தாக்கு, எங்க தாத்தாக்கு என்ன ஒரு பயம்னா, எத்தனை வயசு இருக்குமா தாத்தாக்கு?
எண்பது இருக்கும்.
எண்பதா?
ஆ எண்பது தொண்ணூறு தொண்ணூறு
பதினெட்டுனாங்க. தொண்ணூறு வயசு ஆகுது. ஆனா அந்த களி தான் டெய்லியுமே களி களி சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த உடம்பு இந்நேரம் எழுபது வயசு ஆனாலும் எல்லாம் கட்டிலோட படுத்துட்டு இருப்பாங்க. நான் இந்த தாத்தா அப்படி இல்லை, களி அது இதுன்னு நல்லா சத்தான உணவே சாப்பிட்டுட்டு எப்படி இருக்காங்க இப்ப. ஆனா இந்த தா- தாத்தாக்கு இறந்துருவோன்ட்டு ஒரு பயம். நல்லா தான் இருக்காங்க. ஆனா அதை பத்தி சாவறதுன்னு நினைச்சாலே அவங்களுக்கு அதை பத்தி ஏதாவது ஒண்ணு எடுக்கிற மாதிரி இருந்தா இந்த இடத்துல உக்காரவே மாட்டாங்க.
எப்படி நான் மேலே போகிறது, உங்களெல்லாம் விட்டுட்டு ம்.
ஆஹ் ம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனெல்லாம் எல்லாம் எப்பயும் செத்து போயிட்டா பரவாயில்லன்னு எல்லாம் நினைக்கிறாங்க நிறைய பேர்.
ஆமாம், கட்டில செத்து போயிட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இந்த கிழவனுக்கு செத்து போயிட்டுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு ஒரு பயம்.
ஆ.
அந்த மாதிரி வேற எங்கள் வயசானவங்கெல்லாம் இருந்தால் இந்நேரம் கட்டிலோடு படுத்துக்கிட்டு இருப்பாங்க. நல்லா இந்த வயசுலனாலும் நல்லா வேலைக்கெல்லாம் போகிறாங்க. ஏம்மா என்ன வேலைக்கு போகுது?
ம். போகிறது என்னது?
ஸ்கூலு கூட்டுறதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ?
ம். மாதம் ரெண்டாயிரம் ரூபா.
மா நிஜமாவா?
ஆயிரம் ரூபாய்.
மாதம் ஆயிரரூவா வாங்குறாங்க. அது இல்லாமல் இன்னும் ஆயிரம் அவங்க காசு கவர்மெண்ட்டுக்காரங்க போட்டு விட்ருவாங்க. ஆனால் இருந்தால் ஒரு பத்து ரூபா பால் பாக்கெட் வாங்குறதுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம். பத்து ரூபா பால் பாக்கெட் வராது, ஆனால் வந்து கொட்டுறதுக்கு மட்டும் வந்துடுது.
அம்மா என்னம்மா விடுமா பாவம், நீயே இப்படிதாம்மா வயசானா.
வயசானா இப்படி ஒரு பத்து ரூபா ஒரு பத்து ரூபா பால் வாங்குறது கொடுத்தா என்ன கெட்டே போயிடுவா.
எங்கள் அம்மாவுக்கு தாத்தாக்கு மட்டும் சேரவே மாட்டேங்குது, என்னன்னே தெரியல.
காய் சேர்த்து சேர்த்து அமுச்சுட்டு வைக்கிற
கெட்டு போயிருவனியா செத்து போயிருவனியா?
கெட்டே போயிடுறா.
உனக்கு தாத்தாக்கு என்ன பழைய காலத்து என்னது விரோத பகைக்கான்னு இருக்குதா?
இந்த ரோசுலையே. ம்.
ஏம்மா தாத்தாவை கண்டா யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் டெய்லியும் இவ்வளோ துணி.
போ பூனை பூனைக்குட்டிங்களே மிரட்டுது நம்ம பூனைங்க பூனைங்களை. அப்புறம் ஆளுங்க நம்ப இருக்குமா?
மா வயசாயி வயசாயிட்டா எல்லாத்துக்குமே அப்படிதான் சரியா? நம்ம தான் கொஞ்சம்
எத்தனை போய் எத்தனை போய் எடுத்து வச்சு வச்சு வைக்கிறாங்க.
சரி விடுமா, என்னமோ பண்ணிட்டு போட்டோம். வயசானா நம்மளும் ஒரு ஒரு காலத்துக்கு அப்படித்தான், கொஞ்சம் நம்ம அனுசரித்து தான் போகணும்.
இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, படுக்கக்கூடாது, மேலே போய் சேர்ந்து போயிடுவேன்.
நீ நீ நாளைக்கு சரி விடு, என்ன பண்ணுறது? நம்மள நம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து
யாருக்கிட்டையும் பேச்சு வாங்கக்கூடாது.
யார் திட்டினாங்க?
ஏதாச்சும் கொடுத்துக்கிட்டு மேலே போய் சேர்ந்து போயிடுவேன்.
இங்கே பாருங்க, ஏன் எடுத்து வச்சுட்டு இங்கே பாரு, ஒரு ஆள் வந்துட்டாங்கன்ட்டு நாங்கள் அப்படியே வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டோம். ஃபோனு கையில் எடுத்தாவே அவங்களுக்கு வந்து ப்ரெஷரை வந்து தலைக்கு ஏறுது. ஏம்மா அது யாரும்மா அவங்க?
ம். மாமனார்.
ம் எங்கள் மாமனார். ஆனால் ஆ என்ன இப்படி இப்படிங்கிற என்ன என்னம்மா
மாமனார்.
எங்க இருக்கு? எங்க இருக்கு? இப்படித்தான் போகுது, பார்த்துட்டு வரேன். எட்டி பார்க்குற உக்காந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆளை வச்சுட்டு ஒரு வீடியோ கூட பண்ண முடியாது. இவங்க போனான்னா எக்கச்சக்க வீடியோவெல்லாம் பார்ப்பாங்க. ஏம்மா அதில் என் நேரம் என்ன இது இப்படி இப்படி குத்தி போடுவேன். என்ன முன்னிருந்து இப்படி இப்படி. எங்க அம்மாவுக்கு பைத்தியம் வேற வர பிடிச்சிக்கிச்சு. ஓ குத்திரும் அப்படியே குச்சி எடுத்துட்டு வந்து. பாத்தீங்களா எங்க அம்மா சைடு கேப்ல என்ன வேலை தான் பண்ணிட்டு இருக்குதுன்னு. ஏம்மா எக்கச்சக்க வீடியோவெல்லாம் பாக்குது. ஆ மாமா உக்காந்துட்டு இருக்குதுங்க. மா கம்முன்னு இருந்துக்கோமா. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை நாங்கள் இப்போ ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடாத காரணமே அவர் அவங்க.
அது எங்கே போய்
இங்க பாருங்க, இந்த என்ன வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்குது. நீ முன்னாடி இருந்துட்டு கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுமா நம்ம வீட்டில் நடக்கிற நாயம்.
அது
ஏ தாத்தா தண்ணி இருக்குது தாத்தா,
தண்ணி வருது. வீட்டில் பார்த்து.
வச்சுட்டு சட்டுன்னு வா.
ம்.
எங்கள் அம்மா மட்டும் என்ன என்ன ஆளுன்னு நினச்சி. நாங்கள் வந்து ரெண்டு மூணு நாளாக வீடியோ எடுக்காத காரணம் என்னன்னா, எங்கள் மாமனார் வேலைக்கு போகாமல் வீட்லேயே இருந்தாங்க. கொஞ்சம் உடம்பு நல்லா சரி நல்லா நல்லா பண்ணிட்டு வந்துட்டு ஒரு வாரம் வீட்டில் இருந்தாங்க. ரெண்டு நாள் வேலைக்கு போனாங்க. மறுபடியும் வயிறு வலின்னு வந்து மூணு நாளாக வீட்லேயே இருந்துட்டாங்கன்னு நாங்கள் வீடியோ எட எடுக்கவே இல்லை. வீடியோ எடுத்தாலே அவங்களுக்கு ஒரு அலர்ஜி மாதிரி. நல்லா இருந்த நல்லா இருந்த உடம்பெல்லாம் மறுபடியும் படுக்க வச்சிரும் எங்கள் மாமனார். இதனால தான் நாங்கள் வீடியோ எடுக்கிறதில்ல. நாங்களே ஒளிஞ்சிட்டு ஒளிஞ்சிட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தால், ஆனால் நம்ம நிலமைய யாராவது புரிஞ்சுட்டாங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு கூட விடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி இல்லை. என்ன பண்ணுறது, எல்லாம் கொடுமை.